பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் எக்ஸ் புகழ் அரசியல் விமர்சகர் திரு ஏ கே அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
waqf board சீர்திருத்த சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாராளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கு எப்பவும் போல எதிர்கட்சிகள்லாம் வந்து பயங்கரமா எதிர்த்தாங்க. ஃபர்ஸ்ட் சுருக்கமா என்ன சீர்திருத்தங்கள் இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு, அதற்கு குறிப்பா இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து என்ன கேள்வி கேட்கிறாரு, அவர்லாம் எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு?
இல்ல, waqf board பத்தி நம்ம அதோட எவ்வளோ draconian law, one of the draconian law, எப்படி இந்த ரைட் டு எஜுகேஷன் அந்த ஆர்டிகிள் தேர்ட்டி அந்த மாதிரி ஒரு இது இருக்கோ, அதே மாதிரி இந்த வக்ஃப் லா வந்தும் வெரி ட்ரெக்கோனியன், ரொம்ப ஒரு அபாயகரமானது, பயங்கரமான ஒரு ஒரு மசோதா, ஒரு சட்டம். அது லா மூலமா வந்தது. அது ஆங்கிலேயர் காலத்திலேயே வந்து நைன்டீன் டுவெண்ட்டீஸ்லேயே அது ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த லேட் ஃபிஃப்டிஸ்ல வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் வந்தது. அதுக்கப்புறம் latest amendment came in nineteen nineties. அதுக்கப்புறம் இவங்க போகும்பொழுது அந்த யூபிஏ டூ போகும்போது திருப்பியும் இன்னும் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணிட்டு யாருமே உள்ள வந்து வராத மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு போனாங்க. என்னன்னா, பொதுவா அவங்க வந்து எந்த நிலத்தை சொல்லி ஆஹ் இது வந்து எங்களுடைய வக்புக்கு சொந்தமான நிலம்னு சொன்னா அதை யாராலையும் டிஸ்பியூட் பண்ண முடியாது. அந்த கோர்ட்டாலையும், ஹை கோர்ட், சுப்ரீம் கோர்ட்டாலையும் அதை வந்து எதிர்த்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாது. இந்த கோர்ட்டும் இந்த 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 ட்ரிபுனல் அவங்களுக்கே ஒரு தனி ட்ரிபுனல் வச்சு தான் பண்ணணும். இப்ப ரீசெண்டா நாம வந்து ஏன் அலாரமான சுச்சுவேஷன் பார்க்கும்போது, ரீசெண்டா நம்ம திருச்சி பக்கத்து திருச்செந்துறை அப்படின்ற ஒரு கிராமம் தெரியும். அங்க ஒரு ஒருத்தர் பத்திரப்பதிவு பண்ணும் பொழுது அங்க இருக்கிறவர் சொன்னாரு, இது வந்து வக்பு நிலம்னு சொல்லிட்டு. அதை வந்து அதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த ஊரே, அந்த கோயில், கோயில் சுத்தி எல்லாமே வந்து வக்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்ற ஒரு இது வந்த உடனே அதோடைய ஆஹ் எவ்வளவு ஒரு அபாயகரமான ஒரு லா ஒரு வக்ஃப் போர்டோடையது அப்படின்னு தெரிஞ்சது. இதை மட்டும் அல்ல, அதுல வந்து நிறைய டிரான்ஸ்பரன்சி இல்லை. யாரு அந்த நிலத்தை கொடுத்தாங்க, அது வந்து ஆக்சுவலா இந்த நிலம் வந்து முஸ்லிம் சமுதாய மக்களுக்காக முஸ்லிம் முஸ்லிம்கள் வந்து தானமா வழங்குறது தான் இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டி. அது கொடுக்கும்போது அதை எப்படி பராமரிக்கிறாங்க, அதுல இருந்து எவ்வளவு வருவாய் வருது, அதுல ஏதாவது டிரான்ஸ்பரன்சி இருக்கானா இல்ல, அதை எப்படி கவர்ன் பண்றாங்கிறதுல டிரான்ஸ்பரன்சி இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்களை ஈவன் முஸ்லீம் ஆர்கனைசேஷனே உள்ள நிறைய ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் அவங்களுக்குள்ள இல்லை, அவங்களுக்குள்ள நிறைய பிரிவினைகள் இருக்கு. பாகுபாடு இந்த சென்ஸ் லைக் நம்ம ஷியா முஸ்லீம்ஸ், சுன்னி முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்கிறதுனால அந்த ரெப்ரஸன்டேஷனும் அவங்களுக்குள்ளேயே அந்த வக்ஃப் போர்ட்ல இல்லை. பிளஸ் இந்த நிலங்கள் வந்து அவங்களுடைய மேம்பாட்டுக்காக பயன்படுத்த வேண்டியது. அந்த ஒரு அங்க குழந்தைகளுக்காகவும் அந்த முஸ்லிம் உமன்களுக்காகவும் அந்த மத்ராசா நடத்துறதுக்காகவும் பயன்பட வேண்டிய ஒரு சோசியல் வெல்ஃபேரா இருக்கக்கூடிய இது அதுவும் ஒழுங்கா பயன்படுத்தப்படுதா அப்படின்னு தெரியல. ஸோ இந்த இவ்வளோ குழப்பங்களுக்கு இடையே தான் இந்த ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்துன்னு வராங்க. அதுக்கு இன்னைக்கு parliament ல கொடுத்துருக்காங்கிறத பாக்குறோம். இதை பத்தி விரிவா ஒரு ஜாயிண்ட் parliament கமிட்டிக்கு இதை வந்து இப்போ அமைச்சிருக்காங்க. kiren rijiju முன்மொழிந்ததை ஒரு ஜாயிண்ட் parliament கமிட்டி போறாங்க. அதுக்கப்புறம் அது நிறைய டிபேட் அண்ட் டிஸ்கஷன்ஸ் போகும். அது என்னன்றத நம்ம பார்க்கலாம். பட் இன்னைக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எம்ஜிஆர் படத்துல பாட்டு வரும் இல்லையா, தூங்காதே தம்பி தூங்காதே, நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் தானும் கெட்டதுடன் நாட்டையும் கெட்டார்ன்ற மாதிரி இன்னைக்கு வந்து நல்லா தூங்கினாங்க. ப்ராபப்ளி அந்த அப்போசிஷன் லீடருக்கு வந்து இது விஷயம் என்னன்னே தெரியாது. பாவம் அவர் வந்து சோகத்துல இருக்காரு. ஏன்னா எப்பயுமே வந்து ஆக்ரோஷமா வெள்ளை டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஓங்கி கத்துறவரு இன்னைக்கு வந்து பலம் இழந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம இப்படி. ஏன்னா இந்த parliament ல அவர் பேசுறது எல்லாமே வந்து ஹிந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சக்கர வியூகம்னு பேசுறாரு, திரிசூல்னு பேசுறாரு, நானும் ஒரு ஹிந்துவாதி தான் பேசுறாரு, நான் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த இந்த சக்திகள்லாம்
இது ஒரு நல்ல வாய்ப்பேனா, அவங்களும் சிறுபான்மையர் பாதுகாப்புன்னு அவங்க சொல்றவங்க, இது நல்ல வாய்ப்பே, எதிர்த்திருக்கலாமே, நீங்க என்னன்னா தூங்குறாரு அப்படிங்கிறீங்க
அவருக்கு என்ன பண்றது? ஆமா தூங்கினாரு. அப்புறம் வந்து கிரண் ரிஜுவே வந்து கொஞ்சம் எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற நிலைமைக்கு ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமையா போச்சு. ப்ராபப்ளி ஆப்போசிஷன் வந்து ஒழுங்கா இந்த கூச்சல் குழப்பங்கள்லாம் பண்ணல. ஏன்னா யூஸ்வலா யார் பேசினாலும் ரொம்ப சத்தம் போட்டு சத்தம் போட்டு அதுக்குன்னு ஒரு ஒரு இங்கேருந்து ஒரு நாற்பது பேரை அமைச்சிருக்கோம் நம்ம. முன்னாடி உட்காந்துக்கிட்டு தலையை அந்த பெஞ்சை தட்டி ஷேம் ஷேம் அப்படின்னு யாரை ஷேம் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி ஆளுங்களாம் இல்ல போல இருக்கு, கேன்டீன் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால கத்துறதுக்கு ஆள் இல்லை. கத்துறதுக்கு ஆள் இல்லைனால கொஞ்சம் parliament கொஞ்சம் அமைதியா நடக்கும் பொழுது நம்ம தூக்கம் வந்து
இல்லையா? ஆஹ் கனிமொழி அவர்கள் கூட கேட்டிருக்காங்களே, எப்படி நீங்க வந்து உங்க அறநிலையத்துறை இந்து இத ப்ராப்பர்ட்டியை வந்து இந்து அல்லாதவர்கள் பார்த்துக்க முடியுமா, அந்த மாதிரி நீங்க வந்து இப்ப வந்து சிறுபான்மை இதுல தலையிடுறீங்கன்னு சொல்லிட்டு எம்பி கனிமொழி அவர்கள் வந்து ஆக்ரோஷமா கேள்வி எழுப்பியிருக்காங்களே.
ரொம்ப ரொம்ப சூப்பர். ஏன்னா நம்ம கனிமொழி அக்கா வந்து திருப்பதி கோயிலுக்கு எதுக்கு பூட்டு போட்டுறீங்கன்னு கேட்டவங்க தான். இதுல என்ன ஒரு ஐரணி அப்படின்னா கார்த்தி, இந்த வக்பு ப்ராப்பர்ட்டி முஸ்லிம்களுக்கான ஒரு அந்த போர்டு இல்லையா, அவங்களே சுயமா ஆஹ் அவங்கள வந்து நிர்வகிக்கணும்னு சொல்லிட்டு அந்த போர்டு அதுல சீர்திருத்தம் எடுத்து வராங்க. இதையே நம்ம ஹிந்துஸ்க்கு பாருங்களேன், இவ்வளோ கோயில் இருக்கு, கோயில் சார்ந்த இவ்வளோ நிலங்கள் இருக்கு, ஆனா ஒரு ஹெச்ஆர்என்சி அப்படின்னு ஒரு ஆக்டை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணாத அட்டூழியமா கோயில் நிலங்களை வந்து ஒழுங்கா பராமரிக்கிறது இல்ல, அதுல இருந்து நிறைய சொத்துக்கள் காணாம போயிருக்கு, லட்சம் ஏக்கர் கணக்கான சொத்துக்கள் மாயமா மறைஞ்சிருக்கு. மீட்டரோ மீட்டரோன்னு சொல்றாங்க, யார்கிட்ட என்னத்தை மீட்டுறாங்க, ஆறு மீட்டர் போட்டாங்களான்னு தெரியலன்ற அளவுக்கு அலகேஷன்ஸ் அவங்க மேல இருக்கு. இங்க மைனாரிட்டி அப்படின்னா அவங்க சொத்தை அவங்களே பாதுகாக்கணும்னு இவங்க வந்து அதுக்கு உரிமை குரல் கொடுத்து போராடுவாங்களாம். ஆனா அதே இந்துக்களுடைய சொத்தை கவர்மெண்டே எடுத்துப்பாங்களாம். என்ன ஹிப்போக்ரசின்றது வந்து இதுல இருந்தே தெரியும். கனிமொழி அக்கா வந்து அந்த சாதியை பத்தியும் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா கேட்டாங்க. என்னன்னா சந்தி சிரிச்சுது இங்க வந்து.
இல்ல இப்ப அதுக்குதான் வந்தேன். இது மட்டும் இல்ல, அவங்க வந்து எப்படி வந்து ஒரு மத்தவங்களை வந்து நீங்க என்ன சாதி அப்படின்னு ஒரு கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கேள்வியும் கேட்டிருக்காங்கல்ல.
ஆமா பாவம். ஏன்னா இவங்க வந்து இந்த வடக்கன்ஸ் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பார்த்து அவங்க பேர்ல வந்து சாதி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய சர்நேம் எல்லாமே வந்து அந்த சாதிய இதுவா டைரக்டா பாக்குற இதுவா இருக்கும். இவங்களுக்கு தெரியாது இல்ல, இவங்க தான் ஒழிச்சிட்டாங்களே சாதிய. சோ அதனால ஒழிச்சதுனால இவங்களுக்கு என்னன்னே தெரியல. அதனால யாரை பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து நீ என்ன சாதியா, நீ என்ன தாழ்த்தப்பட்டவனா, நீ என்ன எஸ்சியா எஸ்டியா அப்படின்றதான் வந்து இவங்களுடைய இது. இந்த அளவு லட்சணத்துல இருக்கிறவங்க அங்க parliament ல போயிட்டு ஆஹ் வந்து கேஸ்ட் சென்சஸ் பத்தி பேசுறாங்கிறத வந்து ரொம்ப ஒரு காமெடியின் உச்சக்கட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் ஏன்னா என்ன பேசுறாங்களோ அதை வந்து இங்க வந்து சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க அமைச்சர், இவங்க ஆளக்கூடிய திராவிட மாடல் அமைச்சர்கள்கிட்ட இது மாதிரிலாம் கேட்கக்கூடாதுப்பா, ரொம்ப தப்புப்பா, நம்ம தான் சாதியை ஒழிச்சிட்டோமே, ஏன் இப்ப சாதியை பத்தி பேசுற அப்படின்னு இவங்க கேட்டாங்கன்னா அதுல ஒரு நியாயம்னு சொல்லலாம். ஆனா இங்க பாக்குறவன் எல்லாமே முதல்வர் உட்பட நம்ம வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திருக்கோம், அந்த அமைச்சர்கள் உட்பட நீ என்ன சாதியா அப்படின்னு கேட்கறத நம்ம பாக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு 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 சுச்சுவேஷன் தமிழ்நாட்டுல இருக்கும் பொழுது இங்கேந்து அமிச்சக்கூடிய அமைச்சர் அங்க போயிட்டு வந்து சாதியை பத்தி பேசுறது வந்து ரொம்ப காமெடியா இருக்கு. இவங்க தலையிலேயே இவங்க வந்து மண்வாரி போட்டுக்கிறாங்கிறதா இதுல இருந்து தெரியுது நமக்கு.
இப்ப நீங்க இந்த இதுல ஒரு கேள்வியில சொல்றப்ப சொன்னீங்க, இங்க கூச்சல் போடுறதுக்கு நாற்பது பேர் அனுப்பியிருக்கோம், அன்னைக்கு என்னன்னு தெரியல இல்லையா என்னன்னு. பட் நான் பார்த்தேன் நிறைய எம்பிக்கள் தமிழகத்தை பயங்கரமா கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல ஒவ்வொருத்தரா நான் வரேன். ஃபர்ஸ்ட் நீங்க இப்ப கனிமொழி அவர்கள் கேட்டதை சொல்லிட்டீங்க. அடுத்தது நம்ம ராஜேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் எம்பி அவரே கேட்டிருக்காரு, ஹைவேல இங்க எப்படி நிதி வந்து பாரபட்சம் பாக்குது, இங்க முதல்வர் அவர்கள் இருந்து அவங்க கட்சியில எல்லாமே சொல்றாங்களோ, அவர் அங்க வந்து டிரான்ஸ்போர்ட்ல எங்களுக்கு ஒழுங்கா நிதி ஒதுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட அவர் கேட்டிருக்காருல்ல.
ஆமா, இப்போ இது இது ஒரு பரிதாபங்கள் எபிசோடாவே போடலாம். இவங்க என்ன கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாங்கன்னு. அது உடனே வந்து அவரு நிதின் கட்கரி எழுந்து பதில் சொல்லிட்டாரு. இவர் கேட்கறது என்னன்னா, இந்த மாதிரி சாலை திட்டங்களுக்கெல்லாம் வந்து நிதி உதவி வந்து இன்னும் அதிகமா பண்ணணும் அப்படின்னு. ஆனா இதே இவங்க எம்பி தான் வந்து ரொம்ப அழகான ஒரு ஒரு கருத்தை வெளியிட்டாரு. ரொம்ப அழகா நல்லா ரோடு போட்டா ஆக்சிடென்ட்ஸ் நிறைய ஆகும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அறிவு சார்ந்த ஒரு கருத்தை வந்து நம்ம ஒரு எம்பி வெளியிட்டாருங்கிறத பாக்குறோம். ஆனா அந்த எம்பி கிட்டே இருந்து இவர் பாடம் படிக்கலன்னு நினைக்கிறேன். அதுதான் அண்ணாமலையும் ட்வீட் போட்டிருந்தாரு. இவர் என்ன கேட்கிறாருன்னா, நிறைய நிதி கொடுங்கன்னா, அதுக்கு நிதிக்கு வந்து நிதின் கட்கரி கிட்டே கேட்கிறாரு. அவர் கிளியரா சொல்லிட்டாரு, நாங்க எல்லாமே கொடுக்குறோம், நீ கேட்ட ரெண்டாயிரம் கோடி இல்ல, நான் அஞ்சாயிரம் கோடியே தரேன் உனக்கு, ஆனா இந்த நல நிலத்தை வந்து கையகப்படுத்தணும், எங்களுக்கு உண்டான அந்த மெட்டீரியல்ஸ், ரோடு போடுறதுக்கு உண்டான அந்த பிட்டுமென் போன்ற அந்த சல்லி அதெல்லாம் நீங்க கொடுக்கணும், இந்த கிரீன் கிளியரன்ஸை வாங்கி கொடுங்க, நான் என்ன இதுக்கெல்லாம் நிதியே தேவையில்லை, நீங்க அஞ்சாயிரம் கோடி கூட நான் தரத்து தயாரானு ஒண்ணு. இவர் மூஞ்சில வந்து எங்கேன்னு எள்ளும் கொள்ளும் வெடிச்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பாக்குறோம் இந்த பெங்களூர் ஹைவேஸ் ரைட், ஒரு எவ்வளவு வருஷ கணக்கா போயிட்டு இருக்கு. சென்னையிலேருந்து Bangalore within three to four ஹவர்ஸ்ல travel பண்ண அளவுக்கு ஒரு ரோடை வந்து டெவலப் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பெங்களூர் சைட்ல இருந்து போடுற ரோடு ரெடி ஆயிடுச்சு, ஆனா சென்னை சைட்ல இருந்து பெங்களூருக்கு போற ரோடு வந்து ரெடி ஆகல அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆர்டிஐ கொடுத்துருக்காங்க, parliament ல ப்ரீவியஸ் செஷன்ஸ் எல்லாம் இதை விவாதிச்சிருக்காங்க. அது நிதின் கட்கரி கிளியரா ஆன்சரும் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து ஒத்துழைப்பு இல்லை, நாங்க ரோடு போடுறதுக்கு ரெடியா இருக்கோம், ஆனா எங்களுக்கு தேவை உங்ககிட்ட இருந்து நிலத்தை கையகப்படுத்தி கொடுங்க, சீக்கிரமா இந்த மெட்டீரியல்ஸை வாங்கி கொடுங்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே விஷயம்தான் இவங்க வந்து இந்த எய்ம்ஸ்லயும் பண்ணாங்க. எய்ம்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த டிலே நடந்தது வந்து நிலத்தை கையகப்படுத்தி இதுதான் நிலம் அப்படின்னு ஐடென்டிஃபை ஃபர்ஸ்ட் பண்ணவே இல்லை. அதுவே ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. இதான் நிலம் ஐடென்டிஃபை பண்ண பிறகு இந்த நிலத்தை வந்து இவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும், அப்பதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்க முடியும். அதை பண்றதுலயும் டிலே ஆச்சு. ஆனா இங்க அரசியல் என்ன பண்ணுவாங்க, எங்க எய்ம்ஸ் எங்க எய்ம்ஸ், ஏன் இப்போ இப்போ ஒரு யூபின்ற ஒரு ஸ்டேட்ல யோகி ஆதித்யநாத்னால ஒரு இருபது எய்ம்ஸ் எடுத்துட்டு வரும்போது இங்க நம்மளால ஒரு எய்ம்ஸ் கூட எடுத்துன்னு வரல அப்படின்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பாரபட்சம் இல்ல, நம்மளுடைய இன்னெஃபிஷியன்சி இந்த பியூரோக்ரசி ப்ராசஸ். நம்ம வந்து ஒரு சமயம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இதை கொடு இதை கொடு இதை கொடுன்னு கேட்கிறோம், ஆனா அவங்க பண்றதுக்கு ரெடியா இருக்கும் பொழுது அதை பண்ணாம இங்க வந்து நம்ம அதை அரசியல் பண்றோம். அதை நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு நரேட்டிவா செட் பண்ணிட்டு அதனால ஏதாவது பண்ணலாமான்னு பாக்குறோங்கிறது வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவா வந்து இந்த parliament செஷன் வந்து லைவா போகும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த சீரியல் பாக்குறதோட இந்த I think நிறைய பேர் parliament டோடைய இந்த செஷனை நிறைய பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து இவங்களுடைய விஷயம்லாம் ஒண்ணு ஒன்னா வெளில வருது.
இல்ல ஆஹ் சரி, இவரு சொல்றீங்க தொல் திருமாவளவன் அவர்கள் விசிக எம்பி, அவர் அ- அ- அங்க அஹ், கிட்டத்தட்ட ஆக்ரோஷமாவே அவர் வந்து நான் ஆக்ரோஷமாவே இதை நான் சொல்றேன்னு சொல்லி விளிம்பு நிலை மக்கள், குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொன்னாரோ ஓபிசி எப்படி அவர் வந்து அல்வாக்கின்றப்ப நீங்க இதுல யாருமே இல்ல அப்படின்னாரோ அதே தான் அவரும் உங்க ஆட்சியில விளிம்பு நிலை மக்கள் O B C, S C, S T, minorities, differently abled people எல்லாரையும் புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு எச்சரிக்கை இவருன்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா சொல்லியிருக்காருல, அது கேள்வி கேட்டிருக்காங்களா?
ஆமா, ரொம்ப எச்சரிக்கை விட்டுறாரு. அப்ப கவர்மெண்டே கவுந்துருமாமே. இங்க நம்ம சந்தி சிரிக்குது இங்க தமிழ்நாட்டுல வேங்கை வயலும் நாங்குநேரியும். அங்க எங்க தோழமை சுட்டுதல் எங்க பண்ணாரு அவரு? வாய் தான் சுட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். எங்க தோழமை சுட்டுதல் அங்க மட்டும் வாய்க்கிழிய பேசுறாரு. அவர் என்ன மறந்துட்டாரு அப்படின்னா, நம்மளுடைய பிரதமர் அவர் வந்து ஓபிசி கேட்டகரியை சேர்ந்தவர். நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு ட்ரைபல் அந்த இதுல இருந்து வந்தவங்க அப்படிங்கிறத ரொம்ப இதுவா மறந்துட்டாரு. இன்னைக்கு வந்து எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து இவ்வளவு நிதி ஒதுக்கணும் நிதி ஒதுக்கணும் இவங்க போய் சொல்றது, இதெல்லாம் நான் வந்து ஷோ காட்டுற வேலைதான். இந்த செப்படி வித்த பண்ணுவாங்க, இந்த உட்காந்துக்கிட்டே அந்த டக டக டகடன்னு ஆட்டிக்கிட்டு நான் பாரு இது மாதிரி பண்றேன் இதை பாரு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இதுலதான் நிலைக்கு தான் நம்ம எம்பிக்கள் தள்ளப்பட்டுறாங்களோன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பேசிக்கிறாங்க. டீ கடையில எல்லாம் பேசிக்கிறாங்க. நான் போகும்போது டீ கடையில பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா, இங்க வந்து என்ன விஷயத்த பேசணுமோ இங்க பேசுறதுக்கு அவங்களுக்கு குரல் வரல. இங்க நடக்கிற நாங்குநேரி சம்பவமோ வேங்கைவயல் சம்பவமோ, திருவள்ளூர்ல இன்னும் அந்த ஒரு வார்டு கவுன்சிலரை வந்து அந்த சேர்ல உட்கார வைக்க முடியல. அவர் வந்து அவங்க வந்து ஃபங்க்ஷன்ல கொடியேத்த உடலை. அந்த மாதிரி ஒரு சாதிய கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. சாதியம் ரிலேட்டடா கொலைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இவங்க சொல்றாங்க, இவங்க இப்ப நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த சந்துரு அவர் என்ன சொல்றாரு, பள்ளிகள் எல்லாம் வந்து சாதியம் பூந்துடுச்சுன்னு அவரு சொல்றாரு, அவர் ரிப்போர்ட்ல சொல்றாரு, அதுக்கு ஒரு பரிந்துரை எல்லாம் சொல்றாரு. சோ இந்த அளவுக்கு ஒரு மோசமா போயிட்டு இருக்க தமிழ்நாட்டுல இத சாதியை எதிர்த்து ஒரு ரீசெண்டா நம்ம வந்து ஆஹ் அந்த ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து கொல்லப்படுறதையும் பாக்குறோம். ஸோ இவ்வளோ கொடுமைகள், கொலைகள், ஆஹ் ஏற்றத்தாழ்வுகள், டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் தமிழ்நாட்டுல ரொம்ப ஜோரா நடந்துட்டு இருக்கும் பொழுது இவரு இங்கேந்து இங்க ஒரு வார்த்தை பேசாம அங்க போயிட்டு parliament ல போயிட்டு எனக்கு வந்து நிதி கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லி கேக்குறது ரொம்ப வியப்பா இருக்கு. அதுலயும் வந்து நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து கிளியரா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்கு, இதுக்கெல்லாம் நிதி கொடுத்துருக்கோன்னு. இதுல இன்னொரு விஷயம் சீரியஸா பேசணும்னா கார்த்திக், ஒரு ஒரு நாட்டை வந்து நம்ம முன்னேற்றணும் அப்படின்னா எல்லா மக்களும் சேர்ந்து இயங்கினாதான் ஒரு நாடு முன்னேறும். ஒரு வேலை வாய்ப்பா இருக்கட்டும், ஆர் வந்து பீப்புள் வந்து புவர்ல இருந்து நம்ம வந்து அவங்கள வாழ்வாதாரத்துக்கு இன்கம் டெவலப் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடா இருக்கட்டும், இது எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லா பிரிவினருக்கும் உட்பட்ட ஒரு ஒன்றுபட்ட அண்ட் முன்னேறியக்கூடிய தேசமா தான் இருக்கணும். தவிர ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு நலிந்தவர்களுக்கு சமுதாயத்தில் இவங்க பின்னடைந்துன்னு சொல்லப்படுறவங்களுக்கு நாம வந்து நிறைய ப்ரொவிஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ரிசர்வேஷனே அப்படிதான் இருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தான் ரிசர்வேஷன் சொன்னா கூட ஒவ்வொரு அஞ்சு வருஷமா ஏத்தி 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 பெர்சன்டேஜை ஏத்தி இன்னைக்கு மேக்சிமம் சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் வச்சுட்டு இருக்கோம்னா இந்த மாதிரி மக்கள் வந்து முன்னேறணும்னு தான். அதை தவிர நிறைய நிதியும் கொடுக்குறோம், அதெல்லாம் ரைட்டு. பட் ஒரு இது இது கொடுத்தாதான் என்னமோ பாரபட்சமா நடந்துக்கிறதுக்கு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றது வந்து என்னைக்குமே வந்து நியாயமானது கிடையாது. கவர்மெண்ட்டுங்கிறது எல்லா மக்களுக்கும் சொந்தமான ஒரு கவர்மெண்ட். ஒரு மக்கள் முன்னேற்றம் நடக்கும்போது எல்லாருக்குமான முன்னேற்றமா தான் இருக்கணும். அதற்கு உண்டாகதான் கவர்மெண்ட் வந்து டாக்ஸ் வாங்குது, செலவு பண்ணுது. ஒரு பிரிட்ஜு கட்டுறான்னா அதுல வந்து நம்ம ரிசர்வேஷன் போட்டுட்டு இவங்களுக்காக தான் பிரிட்ஜு, இந்த பிரிவினருக்காக தான் பிரிட்ஜுன்னு கட்ட முடியுமா? இல்ல இந்த பிரிவினருக்காக தான் வந்தே பாரத் ட்ரெயின் விட முடியுமா? இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எம்பியா பேசக்கூடிய ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு இருக்கிறவர் வந்து இந்த விஷயத்தெல்லாம் நாட்டினுடைய நலனை கருத்தில் கொண்டு கேர்ஃபுல்லா பேசணும். அவர் பேசுறது வந்து ஒரு தலை பட்சமாகவும் ஒரு பிரிவு சார்ந்த விஷயமாவுமே இருக்கு. அது வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது அப்படிங்கறத தான் நான் பாக்குறேன். இந்த சுட்டுதல், தோழமை சுட்டுதல், இங்க தோழமை சுட்டுதல் அது கூட பண்ணல, அங்க போய் என்ன சுட்டுது உங்களுக்கு? எனக்கு புரியல. அது ராகுல் காந்தி சொல்லிட்டாராம். ராகுல் காந்தி சொன்னா தானே வேத வாக்கா? ஓபிசி ரிசர்வேஷனை எதிர்த்ததே congress தான். அதுவும் ஒரு நம்ம எம்பி வந்து கிளீனா வந்து parliament உரிச்சு காமிச்சிட்டாரு. லாஸ்ட் ஒரு ஃபைவ் நைன்டீன் பிப்டி டூல இருந்து டூ தௌசண்ட் வர மட்டும் இருக்கிற எல்லா எலெக்ஷன்லயும் congress ஓடைய மேனிஃபெஸ்டோல ஓபிசி ரிசர்வேஷனுக்கு அப்போஸ் பண்ணி அவங்க வந்து மேனிஃபெஸ்டோல இது போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிற கட்சி, அந்த கட்சியோடைய தலைவர் வந்து இன்னைக்கு ஏதோ ஆஹ் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்ற மாதிரி, ஏன்னா அந்த அந்த மாதிரி டைலாக் எல்லாம் சொன்னாதான் நிறைய பேருக்கு புரியும். ஆஹ் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஓபிசி ஓபிசி மைனாரிட்டி அப்படின்னு சொன்னா அது வந்து வேதவாக்கு ஆயிடாது. அதனால நம்ம வெரி டிசப்பாயிண்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் இந்த parliament by by our M Ps.
ஆஹ் காணொலியில கடைசியா இரண்டு கேள்வி. அதுல முதல் கேள்வியா நான் வந்து திருப்பியும் நீட்டை பத்தி நாடாளுமன்றத்துல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு போலயே.
ஆமா, அதுதான் நம்ம நீட்டை பத்தி ஏற்கனவே சொன்னோம். இது வந்து இது வந்து அரசியல் ஆஹ் ஆக்குறதுக்கு தான் இவங்க பண்றாங்க. நம்ம ஏற்கனவே வச்ச ஒரு செங்கலும் திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. சொன்ன மாதிரி கண்ட்ரி ஃபுல்லா இவ்வளோ எய்ம்ஸ் வந்திருக்கு, ஆனா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு எய்ம்ஸ் கூட இவங்களால வர உங்களுக்கு ஓட்டு போட்டது என்ன, தமிழ்நாடு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் சொல்லிட்டு தான் இவங்க போறாங்க. அப்ப எனக்கு கவலை கிடையாது. நீங்க வந்து பிஜேபியோட சண்டை போட்டுக்கங்க, நீங்க சகோதரத்துவமா இருந்துக்கங்க, காலில் விழுங்க, இல்ல ஏறி மிதிங்க, people are not worried about that. உங்களை ஓட்டு போட்டு அமைச்சிருக்காங்கன்னா எங்களுக்கு வேலை நடக்கணும் அப்படிங்கறதா அந்த ஒரு நீங்களால் வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸா உங்களை செலக்ட் பண்ணி அமைச்சிருக்காங்க. வாங்கி கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை. அதை கேட்க வேண்டியது மக்களுடைய தார்மீக உரிமை. அதனால இதை வச்சுன்னு அரசியல் பண்ண முடியாது. எய்ம்ஸ் ஏன் கொடுக்கலன்னா நீங்க போய் உட்காருங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் உட்காந்து ஃபண்ட்ஸ் வாங்குங்க. அவங்க ஏதாவது பதில் கேள்வி கேட்டாங்கன்னா அதை எடுத்துட்டு வந்துட்டு இங்க அவங்க நிலம் கொடுக்கலன்றாங்க. எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியா செயல்பட்டு கொண்டுட்டு இருக்கு. அது வந்து சவுத்துல வந்து திருநெல்வேலியில கல்லூரியா செயல்பட்டு கொண்டுட்டு இருக்கு. அதுல ஒன்னும் ப்ராப்ளமே இல்லை. ஆனா அந்த கட்டடமா இல்ல, அந்த ஹாஸ்பிட்டல் வரல அப்படிங்கிறதுக்கு நிர்மலா சீதாராமன் கிளியரா சொல்லிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து ஒரு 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 சந்தர்ப்பமா வந்து இந்த நீட் எக்ஸாம்ல நடந்த ஆஹ் இந்த ஒரு சீட்டிங் விஷயம் வெளில வந்ததுனால திருப்பியும் பழையபடியே நீட்டை அபாலிஷ் பண்ணணும், நீட்டை அபாலிஷ் பண்ணணும்னு. நீட்டுனால பல பேர் பயனடைஞ்சிருக்காங்கிறத நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிளியரா சொல்லிட்டாங்க. நிறைய பேரை சுட்டி காட்டி சொல்லியிருக்காங்க. நாமளும் இதை பத்தி விரிவா பேசியிருக்கோம். Government reservation seven point five percent உள்ஒதுக்கீடு வந்ததுல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, பிளஸ் அரசு பள்ளியிலேருந்து எவ்வளவு பேர் நீட் சக்சஸ் ஆகி வந்திருக்காங்க, வருஷா வருஷம் நம்ம வந்து எவ்வளவு பேர் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்திருக்காங்க, one point five lakh students வந்திருக்காங்க, எவ்வளவு பேர் பாஸ் ஆகுறாங்க. இன்ஃபேக்ட் டாப் டென்ல எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில இருந்து பீப்புள் வந்திருக்காங்க. நம்ம செயல்படுத்த வேண்டியது இங்க இருக்கிற நம்ம கல்வி தரத்தை வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்கு ஏத்திட்டு வரணும். செகண்ட், அதுக்கு உண்டான அந்த டூல்ஸ், அத பசங்களுக்கு அந்த மோட்டிவேஷனோ அந்த கோச்சிங்கோ அந்த ஒரு அந்த திறமை சார்ந்த எப்படி எக்ஸாம் எதிர்கொள்ள வேண்டியது அந்த ஒரு நம்பிக்கையும் கொடுக்க வேண்டியதுதான் அரசின் பட் அந்த அந்த துறை சார்ந்தவங்களுடைய கடமையா இருக்கும். இவங்க வந்து நீட் பத்தி ஆஹ் பேசுறதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம வெளியில சொல்லியாச்சு. ஆற்காடு வீராசாமி மாடல் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இவங்க வந்து ஏற்கனவே கஜானா காலின்னு இருக்காங்க. இதனால ஒரு கஜானா நிரப்பி இனிமே ஆஹ் ஆட்சி செய்ய முடியாது அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
அடுத்தது கடைசி கேள்வியா, மீண்டும் ஹிந்தி இம்போசிஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டாங்க.
இந்தி இம்போசிஷன் யாருமே பண்ணல, இவங்க தான் வந்து இம்போசிஷன்னு சொல்றாங்க. நான் வந்து எதிர்கேள்வி கேட்கிறேன். வெளி மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு படிக்க வராங்க, ரைட்டா? நிறைய பேர் வெளி மாநிலத்தவர்கள், வேற்று மொழி தாய்மொழி தமிழா இல்லாத வேற ஒரு மொழியா கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ இருக்கிறவங்க தமிழ்நாட்டுல படிக்கிறாங்க. அவங்களுக்கு கட்டாயமா தமிழ் படிச்சே ஆகணும் அப்படின்ற ரூல் இருக்கு. அதுதான் திணிப்பு. நாம தான் இன்ஃபேக்ட் தமிழை திணிக்கிறோம். ஸோ இந்த திணிப்பு அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையவே கிடையாது. நம்ம இப்ப கூட நிறைய ரீசன்ட் இன்டர்வியூஸ்ல நிறைய பேர் பல துறை சார்ந்த, பத்த விளையாட்டுத்துறை சார்ந்தவங்க, சினிமா துறை சார்ந்தவங்க எல்லாம் ஒரு சில யூடியூப் சேனல்ல இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது சொல்லியிருக்காங்க, இந்த ஹிந்தி தெரிஞ்சிருந்தா இன்னும் நல்லா நாங்க வந்து ஒரு ஒரு முன்னேறி இருப்போம், எக்ஸ்போஷர் நிறைய கிடைச்சிருக்கும், நாங்க வந்து பரிமளிச்சிருக்கலாம் அந்த துறையில அப்படின்ற அந்த பேட்டியெல்லாம் பாக்குறோம். இங்க வந்து திணிப்பே கிடையாது. நம்ம வந்து இருமொழி கொள்கை தான். இந்தியா ஃபுல்லா மும்மொழி கொள்கை இருக்கும் பொழுது தமிழ்நாடு மட்டும்தான் இன்னும் இருமொழி கொள்கையில இருந்துட்டு இருக்கு. அதை யாரும் மறுக்கவே இல்லையே. ஆனா அதே சமயத்துல ஒரு எந்த மொழி வேணா படிக்கலாம் அப்படிங்கறத நம்ம நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கங்க, உங்களுக்கு வந்து அது ஹிந்தியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது வந்து நீங்க வேற ஏதோ பிரெஞ்சு, ஜெர்மன்ல இருந்து வேற எந்த மொழி வேணாலும், இந்திய மொழிகள்ல நிறைய மொழி இருக்கு. நம்ம வந்து முப்பத்தி எட்டு நாற்பது மொழி மேல இருக்கு பயன்பட்ட இருக்கிற மொழி. எந்த மொழி வேணா கத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. ஊர்ல ஆஹ் ஆங்கிலம் கத்து தராங்க, ஹிந்தி கத்து தராங்க, இவங்க பசங்க கான்வென்ட்ல படிக்கிறாங்க, ஹிந்தி கத்துக்கிறாங்க. ஏன் துரைமுருகனே அவர் வந்து என்ன சொன்னாரு ஒரு மேடையில, நாங்கெல்லாம் வந்து அமிச்சோம்னா அங்க போயிட்டு அப்படியே மேலப்பெல்லாம் பார்க்காம நல்லா கட்டிருக்காண்டா அப்படின்னு பாக்குறதுல எங்க ஆளுங்கெல்லாம் போய் சரளமா ஹிந்தி பேசுவாங்க. ஏன் நம்ம எம்பி வந்து ஹிந்தியில பாடுறாரு, நம்ம பார்த்தோமே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்ட்டில எல்லாம் ஹிந்தி சாங்ஸ் பாடுறாரு. சோ அதனால இவங்களுக்கு ஒரு யாட் ஸ்டிக்கு, மக்கள் வந்தா ஒரு யாட் ஸ்டிக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். அதனால இது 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 ஒரு பழைய பரணையிலேருந்து எடுத்து தூசு தட்டி அந்த வருஷ வருஷம் ஏதாவது பண்ணும்போது நம்ம பழைய பரணையிலேருந்து எடுத்துட்டு அந்த தூசு தட்டி சில விஷயம்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி இந்தி திணிப்பு, வடக்கு வாழ்கிறது, அதுக்கப்புறம் எனக்கு வந்து காசே கொடுக்கல ஆஹ் அப்படின்லாம் வந்து பழைய புராணத்தை வந்து திருப்பி திருப்பி பாடிக்கிட்டே இருக்காங்க. கார்த்திக், இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னா இப்ப இந்த ஜிஎஸ்டியில கூட இவங்க வந்து திருப்பி திருப்பியும் வந்து இப்போ இந்த பெட்ரோல் பத்தி எல்லாம் தவறான ஒரு இது கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த ஏஞ்சல் டேக்ஸ் பத்தி இப்போ சில விஷயம் வந்தது. இவங்க வந்து ஜிஎஸ்டி கவுன்சில்ல மெம்பர். ஒரு நிதி அமைச்சர் என்னன்னா வளைகாப்புக்கு போறாரு, ஆனா ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போக மாட்டாரு. இன்னொரு இடத்துலன்னா எனக்கு வந்து பிளைட்ல போனா எனக்கு வந்து இதுவாயிடும்ன்றாரு. நம்ம முதல்வர் என்னன்னா முதல் தடவை போல, ரெண்டாவது தடவை போல, இப்போ மூணாவது தடவையும் போல அந்த நித்தி ஆயோக் மீட்டுக்கு. ஸோ எந்த எதுக்குமே நம்ம போக மாட்டோம், எங்கேயுமே விவாதம் பண்ண மாட்டோம், எங்கேயுமே நம்ம இது பண்ண மாட்டோம். ஆனா அந்த parliament ல மட்டும் போயிட்டு உக்காந்துக்கிட்டு பெஞ்சை தட்டிக்கிட்டு பேசும்பொழுது, இவங்க பேசும்பொழுது நிதானமா ஆஹ் இந்த சைடு இருக்கிறவங்க ஆளும் கட்சி கவனிக்கிறாங்க, சத்தமே இல்லாம இருக்கு. ஆனா இதே வந்து இவங்க பதில் சொல்ல எடுக்கும் பொழுது பேச விடாம தடுத்து தடுத்து இன்டர் இன்டர்செக்ட் பண்ணி பண்ணி பண்றது, இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா இது ஏதோ ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்து கையில ஏதோ ஒண்ணு கிடைச்சிருச்சு, அங்க போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணணும் parliament டை, யாரையும் பேச விடக்கூடாது, இவங்க பேசினா எல்லா உண்மையும் வெளியில வந்துரும் அப்படின்ற அந்த டிஸ்டர்ப் பண்ற மோட்ல தான் இவங்க போறாங்களே தவிர, எனக்கு தெரிஞ்சு இப்போ கேன்டீனை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல ஏதாவது டைமிங்ஸ் இருக்கான்னு தெரியல. கேன்டீன்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேன்டீனை ஓப்பன் பண்ணி வைக்கணுங்கிறது என்னோட ரெக்வெஸ்டா இருக்கு. அதுதான் வந்து இது ஒரு தீர்வா இருக்கு.
இல்ல, அங்கேயும் நீங்க அசைவ சாப்பாடுலாம் குறைச்சிட்டீங்களே, அதுலயும் சைவம் தானே திணிக்கிறீங்க.
இல்ல, அது அது வந்து இப்போ தவறான ஒரு இது. இவங்க இவங்க வேணும்னா வந்து இவங்க தான் இப்போ நிறைய வீடு இருக்கு இவங்களுக்கு வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து மினிஸ்டர்ஸ் கேட்டா ஃபிஷ்ல இருந்து ஏதாவது டிஷ் எடுத்து வந்து கொடுக்க போறாங்க. அப்புறம் இவங்க இவங்களுடைய இந்த சைடு நார்த் சைடு மினிஸ்டர்ஸ் கேட்டா வேற ஏதாவது பீஃப் கறி எல்லாம் கூட கொடுப்பாங்க. இவங்க தான் எல்லாத்துலயும் ஒரு இது இருக்கு, தோழமை இருக்கு. அதனால அதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாத விஷயம். ஆஹ் இவங்க parliament போறதே டிஸ்டர்ப் பண்றதுக்கு தானோ அப்படிங்கிற அந்த ஒரு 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 எரிச்சலும், அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு என்னடா அது இவங்களை திருப்பி அமிச்சோம், ஆனா வந்து திருப்பி இதே மாதிரி போய் ஒரு கூச்சல் குழப்பம் பண்ணிக்கிட்டு எந்த விஷயம் ஒழுங்கா வாதம் பண்ணிக்கிட்டு வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு சலிப்பு வந்து மக்கள் மத்தியில எழுந்திருக்கிறத நம்ம வந்து கண்கூடா பாக்குறோம். அதுவும் இந்த பர்டிகுலரா இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு புரிதலே இல்லாம கேள்வி கேட்கறது. ஆஹ் இப்ப கூட அந்த பெட்ரோல் பத்தி ஒரு அந்த சைடு இந்திய கூட்டணியில இருக்கிறவங்க நிர்மலா சீதாராமன் கிளியரா பதில் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம எவ்வளவு வாட்டி பெட்ரோலை குறைச்சிருக்கோம். ஆனா இங்க நம்ம மேனிஃபெஸ்டோ என்ன சொல்றோம், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் விற்போம்னு சொல்றோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வரும்போது என்ன சொன்னோம், நாங்க அஞ்சு ரூபாய் பெட்ரோல் குறைப்போம், மூணு ரூபாய் டீசல் குறைப்போம்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு ரூபாய் தான் பெட்ரோலை குறைச்சோம், டீசல் விலையை குறைக்கவே இல்லை. ஆனா அதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் பொழுது பெட்ரோலை வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்போம்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸ் பண்றாங்க. எப்படி பண்ண முடியும்? வேட்டை வந்து இவங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. வேட்டை இன்க்ரீஸ் பண்ணா அதுல பாதி காசு இவங்களுக்கு தான் போகுது. ஜிஎஸ்டில எப்படியுமே fifty percent central G S T, state ஜிஎஸ்டில fifty percent இவங்களுக்கு தான் வருது. இதேதான் இதே ஆர்குமெண்ட் தான் வந்து இந்த ஜிஎஸ்டி ஆன் அந்த இன்சூரன்ஸ்க்கும் அவங்க எஃப்எம் கொடுத்தாங்க. ஓகே, இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குன்னா இவங்க எதிர்க்கிறாங்க இல்லையா, எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி நீங்க வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பிரீமியமுக்கும் நீங்க சார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, நம்ம ஆளுங்களும் சேர்த்து சொல்றாங்க, ரைட்டு. அந்த எயிட்டீன் பர்சன்ட் எங்க போகுது? எயிட்டீன் பர்சன்ட்ல கிட்டத்தட்ட கலெக்ஷன் வந்து இருபத்தி நாலாயிரம் கோடின்னா அதுல பன்னெண்டாயிரம் கோடி இவங்களுக்கு டைரக்டா போயிடுது. பிளஸ் இருக்கிற நைன் பர்சன்ட்ல திருப்பியும் back they are getting back some percentage from central to state. So கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு பர்சன்ட் கலெக்ட் பண்ற ஜிஎஸ்டி வரி திருப்பியும் ஸ்டேட்ஸுக்கு தான் போகுது. ஆனா இதே ஸ்டேட்ஸ் தான் ஜிஎஸ்டி கவுன்சில்ல உட்காந்துக்கிட்டு எயிட்டீன் பர்சன்ட்னு போடுறாங்க. ஆனா எதுக்கு எடுத்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பிளேம் பண்றாங்க. இது எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயமா இருக்கும்? ஜிஎஸ்டி கவுன்சில்ல all states, two third of the G S T council is represented by the states. அப்போ உங்ககிட்ட தான் இருக்கு. அப்போ நீங்க வந்து ஒரே உங்க ஸ்டேட்ஸ்ல நீங்க இருக்கிற ரெப்ரஸன்டேட்டிவ் அனுப்பும்போது கிளியரா சொல்லுங்க, போடாதீங்க டாக்ஸ். ஒரு சமயம் ஜிஎஸ்டி கவுன்சில்ல உட்காந்துக்கிட்டு எயிட்டீன் பர்சன்ட் டாக்ஸ் போட சொல்றதும் நீங்க தான். அதே டாக்ஸ் போடும்போது அந்த எயிட்டீன் பர்சன்ட்ல எழுபத்தி மூணு பர்சன்ட் திருப்பி உங்களுக்கு தான் வருது. ஆனா parliament னு வரும்போது மட்டும் அங்க வந்து தப்பான ஒரு இதுல என்னமோ பினான்ஸ் மினிஸ்டரும் பிஜேபி கவர்மெண்ட்டும் டாக்ஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து கத்துறீங்க. இதுல ஒரு இதுல ஒண்ணு உங்களுக்கு புரிதலே இல்ல, ஒரு நாலேஜே இல்லாம பண்றீங்க, இல்ல வேணும்ட்டே கபட நாடகம் ஆடுறீங்க. ஹிப்போக்ரஸிய மக்கள் பாக்குறாங்க.
கண்டிப்பா. அதுவும் மக்கள் வந்து இந்த தடவை அந்த தனி மனித கோஷத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தடவையாவது ஏதாவது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்புலயும் இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம், அது ஏமாற்றத்தோட முடியுதா இல்ல நம்ம தமிழகத்துக்கு ஏதாவது கிடைக்குதான்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, ஜெய்ஹிந்த்.